1992 december 4 வரலாறு எழுதப்பட்ட நாள்.
என்று என் அன்பு மகன் விஜயின் எதிர்காலத்தையும் ஒப்படைக்கிறேன்.
ஆனால் இந்த முதல் படியே மிகப்பெரிய தோல்வி படி என்பதை தாண்டி கடுமையான அவமான படி என்றே சொல்லலாம்.
வன்முறை வேணும்னா ஒரு நாள் தோத்து போலாம். ஆனா புரட்சி தோத்ததா சரித்திரமே கிடையாது.
அடுத்து செந்திரபாண்டி தம்பியாக மக்களிடத்துல ஒரு நடிகனாக தென்பட்டாருங்க. மீண்டும் அதே உற்சாகத்துடன் ரசிகன்ல தொடங்கி தேவா, ராஜாவின் பார்வையிலே, விஷ்ணு, சந்திரலேகா, கோயம்புத்தூர் மாப்பிள்ளைன்னு நார்மல் படங்கள் கொடுத்த விஜய்க்கு பூவே உனக்காக என்ற இண்டஸ்ட்ரியல் ஹிட் படம் கிடைத்தது. பிறகு வசந்த வாசல், மாண்புமிகு மாணவன், செல்வா, காலமெல்லாம் காத்திருப்பேன் என இருந்தாலும் லவ் டுடே திரைப்படம் தான் காதலர்களுக்கு மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துச்சு.
திரை உலக நாயகனா எங்க தளபதி.
அடுத்து ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர தாண்டி காதலுக்கு மரியாதை தான் அமோக வெற்றியை பெற்று விஜய் அவர்களை பாமர மக்கள் வரையும் கொண்டு போய் சேர்த்ததுங்க. மீண்டும் அதே காதல் படங்களோட அமோகமாக வலம் வந்து பகவதியில கமர்ஷியல் கெட்டப்ப உருவாக்கி திருமலையில களமிறங்கினாரு.
எடுத்து இந்த ஏரியால குரல் கொடுக்கறது இந்த பயாஸ்கோப்ல வேற எங்கேயா காட்டு.
மீண்டும் அதே செய்கையோடு கில்லியில சொல்லி அடிச்சாருங்க. அடுத்த தமிழ் சினிமாவே நம்ம தானே. அடுத்து மதுரை, திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரின்னு ஹிட் படங்கள் இருந்தாலும் அதே நேரத்துல சச்சின், ஆதி, அழகிய தமிழ் மகன், குருவி, வில்லுன்னு ஆவரேஜ் படங்களையும் கொடுத்தாருங்க. மீண்டும் அதிரடியாக வேட்டக்காரனா வந்தாலும் சுறாவுல இவரோட கெரியரே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து காவலன், வேலாயுதம், நண்பன் போன்ற படங்களை பார்த்த விமர்சனக்காரர்கள் இனிமேல் இவரால் கில்லி போன்ற படங்களை கொடுக்க முடியாது என்றார்கள்.
அப்படின்னா உங்க ஹீரோ தோத்துட்டானா?
தோத்துட்டான்.
அடுத்து என்ன பண்ண போறான் உங்க ஹீரோ? இல்ல கிவ் அப்?
ஆனால் அடுத்து நடந்தது தமிழ் சினிமாவே வியர்ந்து பார்த்த தருணம், துப்பாக்கி திரைப்படம். இந்த துப்பாக்கி பிடித்த கையோடு தலைவாவுல மிகப்பெரிய சர்ச்சையை சந்திச்சாருங்க. அப்புறம் ஜில்லால நம்ம எதிர்பார்த்தது இல்லனாலும் கத்தியில கதிரேசனா களமாடினாரு.
உங்க பசிக்கு பிச்சை கேட்கல சார், விவசாயத்துக்கு தண்ணி கேட்கறாங்க.
மீண்டும் சகாப்தம் படைக்க புலிய உருவாக்கி மிகப்பெரிய பிளாப்ப கண்டாருங்க. அடுத்து வந்த தெறி திரைப்படம் ஒரு ஆதரவா இருந்தாலும் பைரவா திரைப்படம் ஃபேன்ஸுக்கு திருப்தியை கொடுக்கலங்க. அவ்வளவுதான் முடிஞ்சு அப்படின்னு இருந்த சூழல்ல ஆள போறான் தமிழனா அவதாரம் எடுத்து சர்க்கார் அமைத்து ராயப்பனை வெளிப்படுத்தி கொரோனா காலகட்டத்துல இனிமே தியேட்டர் பக்கம் யாருமே போக கூடாதுன்னு இருந்த சூழல்ல மாஸ்டர் படத்தை ஓடிடில வெளியிடாம தியேட்டர்ல வெளியிட்டாருங்க. இந்த படம் ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல, திரையரங்க உரிமையாளர்களுக்கும் உற்சாகத்தை கொடுத்துச்சுங்க.
இந்த படத்தை, மாஸ்டர் படத்தை திரையரங்கில் தான் திரையிடுவேன் என்று சொன்ன விஜய்க்கு தான் நாங்கள் முதலில் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம்.
அடுத்து இந்த பீஸ்ட் வாரிசுலாம் ஆஹோ ஓஹோன்னு இல்லாம போனாலும் லியோல ஹைப்பை ஏத்தி ஓட் மூலமாக அரசியல்வாதியா அவதாரம் எடுத்தாருங்க. இந்த அவதாரம் ஜனநாயக நாட்டை காக்க வந்த ஜனநாயகனோட அவதாரம். பல இன்னல்களை சமாளித்து சினிமாவை நிறைவு செய்தாருங்க. ஆனால் அந்த அத்தியாயம் முடியவில்லைங்க. அந்த சிம்மாசனம் இன்னும் தனியாகத்தான் இருக்கு.